அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கொச்சா கொச்சா. ஆஹா, இவன் கூப்பிட்ற ஸ்டைலை பார்த்தாலே ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்திருப்பான் போல இருக்கு ஐயா. கொச்சா, மண்டைய மாதிரி இன்னொரு ரவுடி உங்கள் கூட மோதணும்னு ஆசைப்பட்றான். ஏன் கூட மோதணும்னு ஆசைப்பட்றானா? ஏண்டா, உலக அழகி, உலக சூப்பர் ஸ்டாரு, உலக நாயகன் மாதிரி நான் என்ன உலக ரவுடியாடா என்கிட்ட வந்து மோதுறதுக்கு? ஆ? ஆமாம், நான் ரவுடிங்கிறது இவனுங்களுக்கெல்லாம் எப்படிடா தெரியுது? நாம தான் இப்போது ஃபேமஸ் ஆயிட்டோமே கோச்சா. ஃபேமஸ் ஆயிட்டா சிட்டியில் இருக்கிற ரவுடி பூரா என் கூட மோத வருவானா? ஆ? பிரச்சனைன்னு வந்தாதான்டா ரவுடிக்கு ரவுடி மோதுவாங்க, பிசினாரித்தனமாலாம் மோத மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோ. ஆமாம், ரவுடி யாரு, எந்த ஏரியா, அவன் பேர் என்ன? அவன் பேர் வளந்தான். என்னது, வளந்தானா? ஏண்டா, அப்போ நான் எல்லாம் வளராமல் அப்படியேவா இருக்கேன்? ரவுடிங்களோட பேரெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குடா. நான் சும்மா இருந்தாலும் என்னோட பேரை சொல்லி ரவுடிங்களை கேன்வாஸ் பண்ணிட்டு வர்றீங்களேடா. அப்புறம் எப்படி கோச்சா ஃபேமஸ் ஆகுறது? டேய், ரவுடினா திடீர் திடீர்னு சம்பவம் பண்ணணும்டா, அப்பதான் ஃபேமஸ் ஆக முடியும். என்ன கோச்சா, நீங்கள் தான் எல்லாத்தையும் அடிக்கிறீங்கல்ல? ம், மண்டையனையே ஒரு வழி பண்ணிட்டீங்க. நம்ம அப்பப்போ ஒரு ரவுடியை தட்டிக்கிட்டே இருக்கணும் கோச்சா, அப்போ தான் நம்ம பயங்கரமாக ஃபார்ம் ஆக முடியும். ஆஹா, ஃபார்ம் ஆக முடியும் ஃபார்ம் ஆக முடியும்னு சொல்லி அங்கங்கே நம்மளை அடி வாங்க வைக்கிறாங்களே ஐயா. ஒரு ஒரு ரவுடிக்கிட்டையும் போய் அடி வாங்கினா தானே இவங்களுக்கு தெரியும். வாங்கிறதெல்லாம் நான், ஆனால் திங்கிறதெல்லாம் இவங்க. ஆமாம், அவன் கூட மோதணும்னு என்ன அவன் கூப்பிட்டானா? இல்லை கோச்சா, நான் தான் உங்கள் கூட மோதி பார்க்க சொன்னேன். ஏன்டா, ஏன் பிரச்சனையை வழியே போய் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வர்றியேடா? நீங்கள் யார், நீங்கள் யார்? அது தெரியாமல் தானடா இவ்வளோ நாள் உங்கள் கூட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். ம், ஆமாம், ரவுடியை நீ பார்த்தியா? இல்லை கோச்சா, அவரை பார்க்க முடியாதான். ஃபேஸ் டு ஃபேஸ் யார் மோதுறாங்களோ அவங்க தான் பார்க்க முடியுமா? ஆஹா, உண்மையிலேயே பெரிய ரவுடியாக இருப்பானோ. மாதத்தில் நாலு ரவுடிக்கிட்ட நம்மளை கோத்து விட்றாங்க ஐயா. ரவுடி ஆனதும் போதும், நான் அடி வாங்குறதும் போதும். இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.